நீர் கொதிக்க வைத்தால் அது ஆவியாகி அதனுடைய அளவில் சுருங்கும். இப்போ தண்ணீரை சூடு பண்ணி சாப்பிட்டா பத்தாது. சில பேத்தோஜன், சில கிருமிகள் 100 டிகிரி சென்டிகிரேடில் கூட சாகாது. 100 டிகிரி சென்டிகிரேடில் 20 நிமிஷம் இருந்தால் தான் சாகும். இந்த சயின்ஸ் சித்தன் என்ன சொல்கிறான், நீரை சுருக்கி மோரை பெருக்கி. மோருன்னா இப்போ நம்ம ஊரில் என்ன ஆகி போச்சுன்னாமா, தயிரில் தண்ணி ஊற்றி கலக்கிட்டால் மோருன்னு கொடுக்குறாங்க.
அதானே சார் மோரு
அது நல்ல மோர். மோர் என்பது தண்ணீர் சேர்த்து கடைந்து சிலுப்பணும்.
சிலுப்பணும்,
சிலுப்பி அதில் இருக்கிற வெண்ணெயை மிதக்க விட்டு எடுத்து விட்டு மீதம் இருக்கிற நீர் கலந்த மோர் இருக்குது பாருங்க. ஆனால் மண்ணிலே பரவுகிற கிழங்குகளிலே கருணைக்கிழங்கை தவிர வேறு கிழங்கை சாப்பிட மாட்டோம்னு சொல்கிறான்.
அந்த பிடிக்கருணை.
பிடிக்கருணை என்ன, ஞாலமதில் கபநோய் நாடாது, மூல முளையில் ரத்தம் முன்பு ஒழியும். மூல நோயினாலே வருகிற இரத்த கசிவு நின்று போயிடும். மூல முளையில் ரத்தம் முன்பொழியும். ஓலமிட்டு மாறா கனல் மாந்தம் மாறும். ஓலமிட்டு ஓடி போயிடுமா எது? இப்போ உணவு சாப்பிட்றோம். உணவில் முக்கியமானது ரெண்டு இருக்கிறது. ஒன்று சத்து, இன்னொன்று ருசி. சுவைத்து சாப்பிடணும் உணவை, மகிழ்ந்து சாப்பிடணும் உணவை. புரியுதுங்களா? அப்படி சுவைத்து மென்று அந்த உணவை சாப்பிட்டோம்னா அந்த உணவில் இருக்கிற முழு சத்தும் நமக்கு வந்து சேரும். அதனால தான் நண்பெற உண்ட பின்பு குறுநடையும் கொள்வோம். அது ரொம்ப முக்கியம். நம்ம நாட்டு மாட்டு பால் இருக்கு பாருமா, அந்த பாலை காய்ச்சனீங்கன்னாக்கா அந்த பால் கடைசியாக ஆடை கட்டும்போது மேலே ஏடு வரும்போது மஞ்சள் நிறமாக இருக்கும், வெள்ளையாக இருக்காது. அப்போ அந்த மஞ்சளாக இருக்கிற பாலை சாப்பிட வேணாம்னு சொல்றாரு, வெள்ளையாக இருக்கிற பாலை சாப்பிட வேணாம்னு சொல்றாரு. சர்க்கரை அந்த காலத்தில் வெல்லம் சாப்பிட்டார்கள், நாட்டு சர்க்கரை சாப்பிட்டார்கள். இந்த அஸ்கா இந்த வெள்ளை சர்க்கரை கிடையாது. அதனால் வெள்ளையை சாப்பிட வேணாம்னு சொல்கிறத நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்து நம்மளுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அறிவியல் siddhar டாக்டர் அன்பு கணபதி அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய பேர் செலவு பண்றது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நோய் சார்ந்த பிரச்சனைக்காக ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறது தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. வீட்டுல யாராவது ஒருத்தவங்களுக்கு மாத்தி மாத்தி ஏதாவது உடல் சார்ந்த பிரச்சனை வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. ஒரு சின்ன சளி ஜுரம்னு போனா கூட அது செலவு பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரியான ஒரு கட்டாயத்துல இன்னைக்கு நம்ம இருக்கோம். ஆனா சித்தர்கள் அவங்க வந்து வாழ்வியல் முறைக்காக இந்த நோய்கள் வராம நம்மளை காப்பாத்துறதுக்கு ஏதோ சீக்ரெட் ரகசியங்கள்லாம் சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. அதுல குறிப்பா தேரையர் வந்து இதை பத்தி குறிப்பிட்டதுக்காகவும் சொல்றாங்க. சோ அத ரகசியங்கள் என்னெல்லாம் இருக்கு? ஒரு மனிதன் நோய் இல்லாம ஆரோக்கியமா ஆயுள் முழுவதும் எப்படி வாழ முடியும்?
நல்ல கேள்விமா இது. என்னன்னா, noi anuga vidhi அப்படின்னு பல பாடல்களை தேரையர் பண்ணியிருக்கார். சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை சித்தாந்தமே என்னென்னா, நோய் வராமல் தடுத்தல், அப்புறம் நோய் வந்துட்டால் அதை குணமாக்கிக்கிறது. அடிப்படையில் நோய் எதிர்பார்த்தல உடலில் வளர்த்து கொள்ளுதல், நோய் வராமல் பார்த்து கொள்ளுதல், இதுதான் அடிப்படை. சித்தர்கள் சொன்ன முறைகள் எல்லாம் ரொம்ப எளிது, ரொம்ப எளிது. ஆனால் யாரும் கடைபிடிக்க மாட்டோம். அதான் எளிதாக இருக்கிறதால தான் கடைபிடிக்கல என்னமோ தெரியல எனக்கு. இப்போது ஒரு பாடலில் சொல்லுவார், தண்ணியை கொதிக்க வச்சு சாப்பிடுங்க, நெய்யை உருக்கி சாப்பிடுங்க, மோரை தண்ணி கலந்து நீர் மோராக்கி சாப்பிடுங்க. இதில் என்ன கஷ்டம்? இதை செய்ய மாட்டோம் நாம். ஆனால் அவங்க சொன்ன நெய் வந்து அந்த காலத்தில் பசு நெய், எருமை நெய்யோ ஜெர்சி பசுவில் வந்த நெய்யோ கிடையாது. A2 மில்கில் வந்த நெய். அது எப்படி இருக்கும்னாமா, இந்த வெண்ணெய் மஞ்சள் நிறமாக இருக்கும். அந்த வெண்ணெய்யோ அந்த நெய்யோ சாப்பிட்டா கொழுப்பு கூடாது, மாறாக பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோலுக்கு வரும்.
அதுவே ஒரு மருந்தாதான்.
அதுவே ஒரு மருந்து. நெய் அவ்வளவு சிறந்த மருந்து. இப்போ தேரையர் என்ன சொல்கிறார்? எளிய முறைகளை சொல்கிறார். ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எளிய முறைகள். திண்ணம் இரண்டு உள்ளே சிக்க அடக்காமல், திண்ணம் இரண்டு உள்ளே சிக்க அடக்காமல், பெண்ணுக்குள் ஒன்றை பெருக்காமல், உண்ணுங்கால் நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி உண்பவர்தம் பேர் உரைக்கில் போமே பிணி. பிணி வராமல் தடுக்கிறது மட்டும் இல்லை, பிணி ஓடி போய்டுன்னு சொல்கிறார். என்ன பண்ணணும்? இது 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 யாரால முடியாது. ஒரே ஒரு விலங்கு சிறுநீரையும் மலத்தையும் அடக்குகிற ஒரே ஒரு விலங்கு மனுஷன்தான். இது எந்த விலங்கும் அதை அடக்கிறது கிடையாது. வந்தால் அது போயிடும் இல்லையா? இந்த ரெண்டையும் அடக்கினால் அந்த ரெண்டில் இருக்கிற அசுத்தங்களும் திரும்ப குருதியில் கலந்து பல நோய்கள் வருவதற்கு காரணமாக.
அடக்கவே கூடாது.
அடக்கவே கூடாது. சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உந்துதல் வந்தால் போய் சிறுநீர் கழிச்சுட்டு வந்துடணும். இப்போ நம்ம பஸ்ஸில் ஏறி உட்காந்து தான் வரும். அவன் என்ன பண்ணுவான் பாவம், இப்போ இறங்குற ஊருக்கு போகிற 2 மணி நேரம் 3 மணி நேரம் நெளிஞ்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பான்.
குறிப்பா பெண்களுக்கு தான் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம், பெண்களுக்கு ரொம்ப கஷ்டம். அப்போது திண்ணம் இரண்டு உள்ளே சிக்க அடக்காமல், உடம்பிலே சிக்கிக் கொள்ளுகிற வகையில் சிறுநீரையும் மலத்தையும் அடக்காதீர்கள்.
திண்ணமிரண்டுள்ளே சிக்க அடக்காமல் பெண்ணுக்குள் ஒன்றை பெருக்காமல், அதாவது போக இச்சையை அளவுக்கு அதிகமாக கையாளாமல். பெண்களோ ஆண்களோ சேருவதை சித்தர்கள் தவறாக சொல்லவே இல்லை. ஆனால் வரம்புக்கு மீறி அளவுக்கு அதிகமாக அதை செய்கிற போது அதனுடைய விளைவு என்னென்னா, விந்து விட்டாயே நொந்து கெட்டாயேன்னு ஒரு பழமொழி உண்டு.
ம்.
அது ஆண் பெண் இரு பாலரில் பெண்களை விட ஆண்களுக்கு அதிக நட்டம். காரணம், அந்த விந்தணுக்கள் அத்தனை கோடி விந்தணுக்களை அவர்கள் இழக்கிறார்கள். ஆனால் பெண் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முட்டையை தான் கொடுக்குறாங்க. ஆண் ஒவ்வொரு முறை சேர்கிற போது ஏராளமான விந்துக்களை அழிக்கிறான். அதனால் அதில் பாஸ்பரஸ் போகிறது. அந்த பாஸ்பரஸ் இழப்பு இருக்குது. ஏன்னா டிஎன்ஏயோட பேக் போன் வந்து பாஸ்பரஸ். அந்த பாஸ்பரஸ் பேக் போன் இழப்பதில் நமக்கு வேண்டிய பாஸ்பேட் சத்து இழந்து விடுகிறது. அதனால் உடல் அதில் சித்தர்கள் சொன்னால தப்பு கிடையாது. அது அறிவியல் ரீதியாக விளக்க போனோம்னா நிறைய நேரம் பிடிக்கும். அதனால் இந்த திண்ணம் இரண்டுள்ளே சிக்க அடக்காமல் பெண்ணுக்குள் ஒன்றை பெருக்காமல் உண்ணுங்கால் சாப்பிடுகிற காலத்திலே நீர் சுருக்கி, என்ன சயின்ஸ் தெரியுங்களா? அது நீரை சுருக்கின்னா கொஞ்சமாக குடின்னு சொல்லலை.
அதுக்கு அர்த்தம் தான் நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இந்த நீர் சுருக்கின்றதுக்கு என்ன பொருள் ஐயா?
அதாவது நீர் கொதிக்க வைத்தால் அது ஆவியாகி அதனுடைய அளவில் சுருங்கும். இப்போ தண்ணீரை சூடு பண்ணி சாப்பிட்டா பத்தாது. சில பேத்தோஜன், சில கிருமிகள் 100 டிகிரி சென்டிகிரேடில் கூட சாகாது. 100 டிகிரி சென்டிகிரேடில் 20 நிமிஷம் இருந்தால் தான் சாகும். இந்த சயின்ஸ் சித்தர் என்ன சொல்கிறான், நீரை சுருக்கி, நீரை சூடு பண்ணி குடித்தா பத்தாது, நீரை கொதிக்க வச்சு சாப்பிட்டா பத்தாது, நீர் அளவில் சுருங்குகிற வரையில் அதை கொதிக்க வைத்து சாப்பிடும். அப்போ அட்லீஸ்ட் 10-15 மினிட்ஸ் அது கொதிக்கணும். அப்போ தான் அதுக்கு கிருமிகள் எல்லாம் சாகும். சிலர் சொல்கிறாங்க, தண்ணியை சுட வச்சே சாப்பிடக்கூடாது, தண்ணியை சுட வச்சா தண்ணி செத்து போயிடும், செத்து போன தண்ணியை சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும். அறியாமை. நீரிலே நீர் மூலமாக தொற்றுகிற கிருமிகளை அழித்து சாப்பிட வேண்டும், தண்ணீர் குடிக்க வேண்டும் சித்தர்கள் சொன்னார்கள். இப்போ என்ன பண்ணணும்? நீரை சுருக்கி சாப்பிட வேண்டும்னா அதான் அர்த்தம்.
நல்லா கொதிக்க வைக்கணும்.
அளவில் குறைகிற அளவுக்கு தண்ணீரை கொதிக்க வைக்க வேண்டும். நீர் சுருக்கி. மோரை பெருக்கி. மோருன்னா இப்போ நம்ம ஊரில் என்ன ஆகி போச்சுன்னாமா, தயிரில் தண்ணி ஊற்றி கலக்கிட்டால் மோருன்னு கொடுக்குறாங்க.
அதானே சார் மோரு.
அது நல்ல மோர். மோர் என்பது தண்ணீர் சேர்த்து கடைந்து சிலுப்பணும்.
சிலுப்பணும்.
சிலுப்பி அதில் இருக்கிற வெண்ணெயை மிதக்க விட்டு எடுத்து விட்டு மீதம் இருக்கிற நீர் கலந்த மோர் இருக்குது பாருங்க, அதுதான் மோர்.
அதில் புரதச்சத்து இருக்கிறது, கொழுப்பு சத்து கிடையாது. அந்த மோரையை பெருக்கி சாப்பிடுன்னு சொல்கிறான். டைல்யூட் பண்ணி குடி, நீர் மோர்னு கிராமத்தெல்லாம் சொல்லுவாங்க. இந்த நீர் மோர் அருந்துவதனால சிறுநீரகம் செம்மை வரும். அந்த நீர் மோர் குடிப்பதனால உடம்பிலே கொழுப்பு சத்து அணுகாது. நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி, நெய்யை உருக்கி சாப்பிடணும்னு சொன்னப்போ நெய்யை என்ன பண்ணுவோம், தேக்கரண்டியில் எடுப்போம். அது படிந்து இருக்கிற கெட்டியாக இருக்கிற நெய்யை ஸ்பூனில் எடுத்திங்கன்னா இந்த ஸ்பூன் அளவுக்கு மேலே அது கூம்பாக வரும் மேலே. அவ்வளவு கொழுப்பு உடம்புல சேர்க்கக்கூடாதுன்னு நீ நெய்யை உருக்கி விட்டால் எடுத்தீங்கன்னா அந்த ஸ்பூனுடைய விளிம்புக்கு மேலே நெய் வராது. எவ்வளவு அறிவு சார்ந்த சிந்தனை பாருங்கள். அந்த அளவை கட்டுப்படுத்தி விடுகிறார். நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி உண்பவர்தம் பேருரைக்கில், பேரை சொன்னாலே நோய் ஓடி போயிடும் என்று சொல்லுகிறார். உண்பதிரு பொழுதொழிய மூன்று பொழுதுண்ணோம், உண்பது இரு பொழுது ஒழிய மூன்று பொழுது உண்ணோம், உறங்குவது இரவொழிய பகல் உறக்கம் செய்யோ, மண்பரவு கிழங்குகளில் கருணையின்றி புசியோம், வாழை இளம் பிஞ்சொழிய கனியருந்த மாட்டோம், பெண்கள் தம்மை திங்களுக்கு ஓர்காலன்றி மறுவோம், பெரும் தாகம் எடுத்திடினும் பெயர்த்து நீரருந்தோம், நண்பர உண்ட பின்பு குறு நடையும் கொள்வோம், நமனார்க்கிங்கேது வகை நாம் இருக்கும் இடத்தே. நமன்னா யமன். எல்லாரும் ஒரு குடும்பத்தில் ஒரு இழப்பு, ஒரு இறந்துட்டா இந்த குடும்பமே அழும். ஒரே ஒரு ஆள் மட்டும் சிரிப்பானா, அது யாருன்னா யமன். ஒரு உயிரை எடுத்துட்டோம்ல, அவர் கடமை செஞ்சுட்டு அவர் சந்தோஷப்படுவார். நமனுக்கு உவகை இல்லாமல் போய்விடும், நகனுக்கு மகிழ்ச்சி இல்லாமல் போய்விடும், அவனுடைய சந்தோஷத்தை கெடுத்துருவான். எப்போ இந்த ஏழையும் கடைபிடித்தால் யமனுக்கு வேலை இல்லைன்னு. நமனாருக்கு இங்கு ஏது வகை நாம் இருக்கும் இடத்தே, நாம் என்ன இருக்கணுமா? உண்பது இரு பொழுதொழிய மூன்று பொழுது உண்ணும். ரெண்டு வேளை தான் சாப்பிடுவோம், மூணு வேளை சாப்பிட மாட்டோம். ஒரு பழமொழி சாதாரண வழக்கில் கூட சொல்வார்கள், மூன்று வேளை உண்பவன் ரோகி, இரண்டு வேளை உண்பவன் போகி, ஒரு வேளை உண்பவன் யோகின்னு ஒரு பழமொழி இருக்கிறது. அப்போது ஏன்னா பொதுவாக வாழ்க்கையில் பல வகையான செயல்களில் ஈடுபடுகிற மக்களுக்கு ரெண்டு வேளை உணவு எடுத்துக்கொள்ளணும். உண்பது இரு பொழுது ஒழிய மூன்று பொழுது உண்ணும். இன்றைக்கி உலகம் பூரா ஃபேமஸ் என்ன இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்.
16 ஹவர்ஸ் காய போட்டு சாப்பிட்டு 12 ஹவர்ஸ் காய போடுறது.
ம்.
16, 12, 24 ஹவர்ஸில். இப்படி 2 வேளை உணவு எடுத்துக்கொள்வதனால் நோய் எதிர்ப்பாற்றல் வளர்கிறது, சர்க்கரை நோய் கட்டுப்படுகிறது, கொழுப்பு சத்து குறைகிறது, உடல் எடை குறைகிறது, மன தளர்ச்சி போகிறது, உடல் சுறுசுறுப்பாகிறது. இப்படி அடுக்கிக்கிட்டே போகிறான். 2 வேளை உறங்குவது இரவு ஒழிய பகல் உறக்கம். ராத்திரியில் தான் தூங்குவோம், பகலில் தூங்க மாட்டோம். மண்பரவு கிழங்குகளில் அப்பவே சொல்லியிருக்கான் பாருங்க, கிழங்கெல்லாம் சாப்பிடாதீங்கடா, கருணைக்கிழங்கு ஒன்றை மட்டும் சாப்பிடலான்னு சொல்லியிருக்கான்.
இந்த பொதுவாகவே மண்ணுக்கு அடியில விளையிற பொருட்களை சாப்பிட வேண்டாம், கிழங்கு வகை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுலயே வந்து இப்ப நிறைய பேர் கேட்கிறாங்க, இப்ப கேரட்டு, பீட்ரூட் இதெல்லாம் கூட நிலத்துக்கு அடியில விளையிறது தானே அப்படின்ற மாதிரி, அதை சாப்பிடலாமா?
கிழங்குகள் அனைத்திலுமேமா சர்க்கரை சத்து கூட இருக்கும், எந்த கிழங்காக இருந்தாலும். ஆனால் அதனால தான் அவன் என்ன சொல்கிறாங்க, அந்த காலத்தில் எத்தனையோ கிழங்குகள் இருந்திருக்கின்றன. சர்க்கரை வள்ளி கிழங்கு இருந்திருக்கிறது, மரவள்ளி கிழங்கு இருந்திருக்கிறது, நிறைய கிழங்குகள் அப்பொழுது இருந்திருக்கு. ஆனால் மண்ணிலே பரவுகிற கிழங்குகளிலே கருணைக்கிழங்கை தவிர வேறு கிழங்கை சாப்பிட மாட்டோம்னு சொன்னான்.
அந்த பிடிக்கருணை,
பிடிக்கருணை என்ன, ஞாலமதில் கபநோய் நாடாது, மூல முளையில் ரத்தம் முன்பு ஒழியும். மூல நோயினாலே வருகிற இரத்த கசிவு நின்று போயிடும். மூல முளையில் ரத்தம் முன்பு ஒழியும். ஓலமிட்டு மாறா கனல் மாந்தம் மாறும். ஓலமிட்டு ஓடி போயிடுமா, எது? அஜீரணம். காரா கருணை என்னை கண்டு, காரா கருணைன்னா பிடிக்கருணை, அது ஒன்று தவிர வேற கருணையை சாப்பிடாதுன்னு சொல்கிறான். கிழங்குல முள்ளங்கி இருக்கிறது பாரு, அதை எடுத்துக்கொள்ளலாம். முள்ளங்கி கிழங்குல சிறுநீரகத்துக்கு நன்மை தருகிற தன்மை உண்டு. முள்ளங்கி கிழங்குனாலே அடைபட்டு இருக்கிற சிறுநீர் நன்றாக கழியும், சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்கும். வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் முள்ளங்கியை பொரியல் பண்ணியோ அல்லது முள்ளங்கியை குழம்பாக செய்தோ சாப்பிடுவது நல்லது.
அது நீர்ச்சத்து நிறைஞ்சது.
நீர்ச்சத்து உள்ள காய்கறிகளை எனக்கு குறிப்பாக அந்த மாதிரி வெப்ப தேசத்தில் இருப்பவர்கள் சாப்பிடுவது நல்லது. நன்றாக சிறுநீரகம் வளம் பெறும். அப்போது மண்பரவு கிழங்குகளில் கருணையின்றி புசியோம், வாழை இளம் பிஞ்சொழிய கனி அருந்த மாட்டோம். அப்படின்னா என்னென்னா, வாழைப்பழத்தை சாப்பிடாதுன்னு சொல்லலை, வாழை கனியை விட நான் அதிகமாக பிஞ்சை சாப்பிடுவேன். வாழைக்காய் விளைந்து விட்டால் அதில் வாயு அதிகம், பிஞ்சாக இருக்கிற போது குடலில் இருக்கிற புண்ணை ஆற்றுகிற சக்தி அதிகம். வாழை இளம் பிஞ்சொழிய கனி அருந்த மாட்டோம். பெண்கள் தம்மை திங்களுக்கு ஓர்காலன்றி மறுவோம். பெண்களோடு தாம்பத்தியம் கொள்ளுவதை மாதத்துக்கு, திங்கள்னா மாதம், மாதத்துக்கு ஒரு முறை அல்லாது நாங்கள் சேர மாட்டோம். ஒப்பந்தம். பெண்கள் தம்மை திங்களுக்கு ஒரு காலன்றி மறுவோம். பெருந்தாகம் எடுத்து தாங்க முடியாத தாகம் இருந்தாலும் கூட உணவு சாப்பிடுகிற இடையே இடையே தண்ணி குடிக்க மாட்டோம்.
சாப்பிடும்போது தண்ணி குடிக்க கூடாது.
குடிக்கக்கூடாது. ஏன்? சாப்பிடும்போது தண்ணி குடித்தா என்ன ஆகும்? நாம் உண்ணுகிற உணவு செரிப்பதற்கு இரைப்பையிலிருந்து சுரக்க வைக்கிற என்சைம்ஸ், அந்த அமிலங்கள் எல்லாம் என்ன ஆகும்?
அமிலங்கள்.
நீர்த்து போகும். அப்போ செரிமான வல்லமை அந்த குடலுக்கு குறைந்து போகும். இப்போ சைன் சொல்லுது. இதாம்மா அப்பவே சொல்கிறான், தண்ணீரை வந்து இடையில இடையில குடிக்க மாட்டோம். நண்பெற உண்ட பின்பு, அது ரொம்ப முக்கியமானது. உணவை நன்றாக மென்று, அதை கேட்கறது இல்லை யாரும். உணவை மென்று சாப்பிடுன்னா அது நான் கூட மிக விளக்கமாக அதை பற்றி பேசியிருக்கேன். உணவை வாயிலிட்டு ஒரு கவலை வாயில் இருக்குதுன்னா அதை நன்றாக மென்று அது கூழாக்கி அதை விழுங்கிய பின்னால் அடுத்த கவலத்தை போடணும். என்ன பண்ண, ரோலிங் பெல்ட் மாதிரி போட்டுக்கிட்டே இருப்பான், அது பாட்டுக்கிட்டு உள்ளே போயிட்டே இருக்கும். இதை மென்று சாப்பிடுவதே இல்லை. அப்போ நண்பெற உண்ட பின்பு, நன்றாக உணவை கூழாகும்படி மென்று உண்ட பின்பு, அதான் ரொம்ப முக்கியம்.
இதுக்கு நடுவுல நம்ம பண்ற தவறு என்னன்னா, இப்போ டிவி பார்த்துட்டே சாப்பிடுறது, படம் பார்க்கறது, இல்ல யார் கூடயாவது பேசிக்கிட்டே டிராவல்ல கார்ல போயிட்டே சாப்பிடுறது, இது கூட நமக்கு நோய்களை உண்டாக்குமா?
நோய்களை உண்டாக்குறது மட்டும் இல்லைம்மா, இப்படியெல்லாம் சாப்பிடுவது அந்த உணவிலே இருக்கிற நன்மைகளை நமக்கு கிடைக்காமல் தடுத்து விடும். எப்படின்னா, இப்போ உணவு சாப்பிட்றோம், உணவில் முக்கியமானது ரெண்டு இருக்கிறது. ஒன்று சத்து, இன்னொன்று ருசி. சுவைத்து சாப்பிடணும் உணவை, மகிழ்ந்து சாப்பிடணும் உணவை, புரியுதுங்களா? அப்படி சுவைத்து மென்று அந்த உணவை சாப்பிட்டோம்னா அந்த உணவில் இருக்கிற முழு சத்தும் நமக்கு வந்து சேரும். அதனால தான் நண்பெற உண்ட பின்பு குறுநடையும் கொள்வோம். அது ரொம்ப முக்கியம். நன்றாக உண்ட மென்று உண்ட பின்னால் குறுநடை. உணவு வாயில போட்டு மென்று மென்று விழுங்கினால் அது பாதி உணவு சாப்பிட்டாலே வயிறு. காரணம் என்னன்னாமா, அந்த உணவில் இருக்க முழு சத்தும் உடம்பு கிடைச்சிடுது. அவ்வளவு தின்னு அவ்வளவு கொதப்பி வெளியே கொண்டு போய் தள்ளுறான். அப்போது நண்பெற உண்ட பின்பு குறுநடையும் கொள்வோம். மெல்ல நடக்க சொல்கிறார்.
ம்.
மெல்ல நடந்தீங்கன்னாமா ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஏப்பம் வரும். அப்போது அந்த உணவு சீரண நொதிகளோடு சேர்ந்து நன்றாக மயமாகி விட்டதுன்னு அதை அறிவிக்குது. இதெல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் கழித்து ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சு பாருங்கள், அப்போ ஒரு ஏப்பம் வரும். அனுபவிச்சு பாருங்களேன், அப்போ நான் சொல்றது உண்மையாக பொய்யான்னு தெரியும். அதெல்லாம் தெரிந்து அறிந்து உணர்ந்து அனுபவித்து சித்தர்கள் சொன்னார். நண்பெற உண்ட பின்பு குறுநடையும் கொள்ளும். நேரம் இல்லை. என்ன நேரம் இல்லை? காலையில் சாப்பிட்டுட்டு அலுவலகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 15 நிமிஷம் வீட்டில் நடக்க முடியாதா?
ம். ம்.
அலுவலகத்தில் சாப்பிட்ற நேரம் மத்தியானம் 1 மணி நேரம் கொடுக்குறாங்கல்ல, சாப்பிட்டுக்கிட்டே ஃபைலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது.
கான்சன்ட்ரேஷனே இல்ல சாப்பாடு.
கான்சன்ட்ரேஷன் கிடையாது. உணவில் கவனம் இருக்கணும், உணவை ரசிக்கணும், உணவை என்ஜாய் பண்ணணும். அந்த மாதிரி உணவு இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம நாட்டு மாட்டு பால் இருக்கு பாருமா, அந்த பாலை காய்ச்சனீங்கன்னாக்கா அந்த பால் கடைசி ஆடை கட்டும்போது மேலே ஏடு வரும்போது மஞ்சள் நிறமாக இருக்கும், வெள்ளையாக இருக்காது. அப்போ அந்த மஞ்சளாக இருக்கிற பாலை சாப்பிட வேணாம்னு சொல்ல, அவர் வெள்ளையாக இருக்கிற பாலை சாப்பிட வேணாம்னு சொல்றார்.
சர்க்கரை அந்த காலத்தில் வெல்லம் சாப்பிட்டார்கள், நாட்டு சர்க்கரை சாப்பிட்டார்கள். இந்த அஸ்கா இந்த வெள்ளை சர்க்கரை கிடையாது. அதனால் வெள்ளையை சாப்பிட வேணாம்னு சொல்கிறத நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம். ம்.
பால் உண்போம், எண்ணெய் பெறின் வெந்நீரில் குளிப்போம். பால் உண்போம், சித்தர்கள் சொல்கிறான், பால் குடிக்கணும்னு சொல்கிறான். பால் உண்போம், எண்ணெய் பெறின் வெந்நீரில் குளிப்போம். எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது, வெந்நீரில் தான் குளிக்க வேணும். பால் உண்போம், எண்ணெய் பெறின் வெந்நீரில் குளிப்போம். பகல் துயிலோம், பகல் புணரோம், பகலில் பெண்ணோடு சேர மாட்டோம். பகல் புணரோம், பருவம் மூத்த வேலஞ்சேர் குழலியொருடு இளம் வெயிலும் விரும்போம் சொல்கிறான். வெயிலில் போய் நிற்பான் சிலர். இவன் சொல்லுவான் அவனை பார்த்துட்டு, ஏன்டா வெயிலில் போய் நிற்கிறேன், உனக்கு என்ன உடம்புக்கு ஏதாவது கோளாறா? வெயிலை விரும்பி போய் நிற்கிறான்னா உனக்கு ஏதோ பிரச்சனை. மாலை நேர வெயில் மனுஷனுக்கு நல்லது, காலை வெயில் கழுதிக்கு தான் நல்லது. இவன் காலையிலே போய் வெயிலில் இருக்கான்னா. பால் உண்போம், எண்ணெய் பெரின் வெந்நீரில் குளிப்போம், பகல் துயிலோம், பகல் புணரோம், பருவம் மூத்த வேலஞ்சேர் குழலியரோடு இளவெயிலும் விரும்போம், இரண்டு அடக்கோம் ஒன்று விடோம்.
2 அடக்கணும், 1 விடணும்.
இன்னும் ஒன்றை விடக்கூடாது.
1 விடக்கூடாது. ஆ.
இரண்டு அடக்கோம் ஒன்று விடோம்.
ம். ம்.
மூலம் சேர்க்கறி நுகரோம், மூலத்தை உருவாக்குகிற கறிகளை சாப்பிட மாட்டோம். மூத்த தயிர் உண்போம், ஃபெர்மெண்டட் தயிர், புளிச்ச தயிரை சாப்பிட சொல்கிறேன். ஏன்? அதில் பயோட்டாக்கள், அதில் இருக்கிற ப்ரோபயாட்டிக்ஸ், அது அவ்வளோ உடம்புக்கு நல்லது.
ப்ரோபயோட்டிக்ஸ்.
மூத்த தயிர் உண்போம், முதல் நாளில் சமைத்த கறி அமுதனினும் அருந்தோம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் டேட் வாரியாக லேபிள் போட்டு ஒட்டி வச்சுருக்கிறோம். அன்னாடம் சாப்பிடுவான், 4 நாளைக்கு முன்னே சமைச்சது அன்னைக்கு சமைச்சதை கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சு போடுவான்.
இல்ல, அடுத்த நாள் சமைக்க போறதும் சேர்த்து ஃப்ரிட்ஜ்ல இருக்கு.
சேர்த்து ஃப்ரிட்ஜில் அது சவப்பெட்டி மாதிரி அது ஆகி போச்சு. அது முதல் நாளில் ப்ரீவியஸ் டே சமைச்ச புட்டே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறான்.
அமிர்தமா இருந்தாலும் சாப்பிடுறது.
முதல் நாளில் சமைத்த கறி அமுதனினும் அருந்தோம். மூலஞ்சேர் கறி நுகரோம், மூத்த தயிருண்போம், முதல் நாளில் சமைத்த கறி அமுதனினும் அருந்தோம். ஞாலந்தான் அழித்திடும். ஞாலம்னா உலகம்.
ம்.
ஒருத்தன் வந்து இந்த உலகத்தையே உனக்கு எழுதி வைக்கிறேன்னு சொன்னால் கூட பசிக்கல் தான் சாப்பிட மாட்டேன்னா. ஞாலந்தான் அழித்திடனும் பசித்தொழிய உண்ணும். பசித்து புசி, அதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குதுமா. பசித்து புசின்னா பசித்தாதான் சாப்பிடணும்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் பசிச்சா சாப்பிட்றன்னு ஒரு அர்த்தம். பசித்தா புசிச்சுடணும், இல்லைன்னா வயிற்றுல அல்சர் வரும். ஞாலந்தான் அழித்திடினும் பசித்தொழிய உண்ணோம் நமனார்க்கு இங்கேது வகையை நாம் இருக்க முடியாது. இது கடைபிடிக்க முடியாத? அப்ப நான் சொன்னதை
ரொம்ப ஈஸியா தான் இருக்கு.
தேடி தேடி சத்துள்ள உணவுகளை நாடி நாடி சாப்பிட்றது அது ஒன்று.
ம்.
அது வந்து உணவில் எந்த உணவில் என்ன சத்து இருக்குன்னு நீங்கள் நவீன அறிவியெல்லாம் சொல்லுது. அந்த காலத்தில் நம்ம இயற்கையாக எடுத்துக்கொண்ட உணவில் எல்லா சத்தும் இருந்தது.
ம்.
அது எந்த சத்தும் சிதைந்து போகலை.
ம்.
அவருக்கு தேவைப்பட்டது என்னென்னா அந்த சத்தெல்லாம் உடம்பு உறிஞ்சு கொள்றதுக்கு என்ன பண்ணுறது?
அந்த உணவை எப்படி சாப்பிட்டா அது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இதையெல்லாத்தையும் வகுத்து சொன்னவர் siddhar. noi anuga vidhiயை உலகுக்கு தந்தவன் தேரையர்.
ரொம்ப அழகா நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நிகழ்ச்சியில தேரையர் நம்மளுடைய வாழ்வியல் முறைக்கு, அதாவது நோய் இல்லாம வாழணும் அப்படின்னா வெறும் உணவு மட்டும் கிடையாது, என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது, உணவை நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது இந்த விஷயம் எல்லாமே. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.